என்ன டாம், what happen? ஐயோ, கொஞ்சம் படுத்து மறுபடியும் படுத்துட்டா. ஏலே ஏலே வாடி நீ வாடி சண்டாளி உன் பாசத்தால நானும் சுண்டலியானே புள்ள, உனக்கு கூட குத்தமில்ல, நீ சொன்னா சாப்பிட புள்ள. ஐயோ, கொசுவா கடிக்குது பாப்பா, என்ன பண்றது பாப்பா? மகே மகேஷ் குமார் வாங்க, good morning, like done, thank you. எப்பயாவது ஒரு வாட்டி வரீங்க, என்ன லீவ் இருக்கும்போது வருவீங்களோ? என் டீ ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன். Yes, I got it tea. Tea சாப்பிடுங்க எல்லாரும். ஆமா, பாப்பா இருக்கு வயித்துல, பாப்பா ஷீஸ் பிரெக்னன்ட். இப்போவோ அப்பவோன்னு இருக்கா. இவங்க நேம் என்ன? இவங்க நேம்னா கேட் நேமா? இப்ப பேரு ஜெர்ரி, இந்த அம்மா பேரு டாம். அவங்க ரொம்ப கோவமா இருக்காங்களாம், வாலாட்டுறத பாருங்க. ஏண்டி கோவம் உனக்கு? அவ கூட பேசக்கூடாது, தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணா கோவம் வரும். ஐயோ ஆண்டவா. ஆமா, ஜெர்ரி அண்ட் டாம். டாம் இந்த பூனை வந்து யார் வீட்லயோ வளர்ந்து வளர்ந்துருந்த பூனை போல இருக்கு. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கும் கேட் இருக்கும். அப்ப வந்துருச்சு எங்க வீட்டுக்கு. அந்த டாம் வந்து நான் வந்து வேலை செய்யற பில்டிங்ல வந்து யாரோ கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. தனியா கத்திட்டு இருந்தது. ஒரு டூ டேஸா அங்க இருக்க எலக்ட்ரிஷியன் பால் எல்லாம் கொடுத்து பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா அது கார் பார்க்கிங்ல இருந்தது. சரி யாராவது ஏத்தி கொண்டுட போறாங்கன்ட்டு பாவமா இருந்தது, அதனால தூக்கிட்டு வந்தோம்.
அவ தான் ஃபர்ஸ்ட் வந்தா. அவ டாமு. நாங்க இவ ஜெர்ரின்னு இவ ஒருத்தி வருவானே எங்களுக்கு தெரியாது. டாமுன்னு சும்மா பேர் வச்சேன் நான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்மா வந்தாங்க. எங்கேயோ இருந்து வந்து மடியில வந்து படுத்துக்கிச்சு. வந்த அன்னைக்கே பயமே இல்லாம யார் வீட்லயோ வளர்ந்துருக்கு, மடியிலேயே படுத்து வளர்ந்துருக்கும் போல. அப்புறம் ரொம்ப அஃபெக்ட் அட்ராக்ட் ஆயிட்டு எங்களோட. ரொம்ப சாஃப்ட் அவ, சாஃப்ட் கியூட்டு. டிபில இருக்கு பாத்தீங்களா? அந்த பூனை இறந்துருச்சு, என்னோட பூனை. அது பேர் பஞ்சு மிட்டாய். அது இறந்த கவலையில இருந்தேன். அதுக்கப்புறம் எந்த பூனையும் வேண்டான்னு இருந்தேன். ரெண்டு பேருக்கும் ஓனர் நீங்க தானே? ஆமா, நாங்க தான் ஓனர். என்னம்மா என்னம்மா ஏதாவது சத்தம் கேக்குதா? ம், உங்க வீட்லயும் பூனை இருக்கா? Super super. பொன் பூனையா ஆண் பூனையா? மியாவ் மியாவ் பூனை. அப்போ இனி உங்க நேம் ஓனர் அம்மா. ஓனர் அம்மாவா? நோ. ஆமா, நாமெல்லாம் இவங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம். அவங்களுக்கு நம்ம தானே சாப்பாடுலாம் கொடுக்குறோம், நம்ம தானே பாத்துக்கிறோம். ஒரு டுட்டு போவாங்க இவங்க, டாய்லெட்ல தான் டுட்டு போவாங்க. கார்த்திக் போறீங்களா? ஓகே பாய். வேலை இருந்தா போங்க போங்க.